வானில் போகும் பறவைகளாய் நீயும் நானும் பிறந்திடலாம் உலக.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி டே பிளாக் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து திங்கக்கிழமை. இன்றைக்கி எங்களோட ரொட்டீன் பாருங்கள். இங்கே பாருங்கள், பசங்களுக்கு ஸ்கூல் லீவ் விட்டாங்க. அதனால் இங்கே இவ வந்து இங்கே விளையாடின்னு இருக்கா. இன்னொரு அங்கே பாருங்கள், அந்த குட்டியை பாருங்கள் கொஞ்சம். அவன் போய் அங்கே விளையாடின்னு இருக்கான். இவன் பாருங்க, கிருஷ்ணா இங்கே வா, என்ன பண்ணுற நீ? ஆ என்ன பண்ணுற? இங்கே பார்த்து சொல்லு, என்ன பாரு. அப்பு என்னாச்சியா? அது என்னது இது? என்ன பொம்மை அது? தம்பிக்கல்ல குச்சி எடுத்துங்க, அப்புறம் குச்சி வாங்க, ஓடு ஓடு ஓடு. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆளுக்கு ஆள் ஒரு ஒரு பக்கம் ஒரு ஒரு பிஸியாக இருக்கிறோம் நாங்கள். குழந்தை கலந்து வாங்கிட்டு அழுகுறான் அவன்.
ஏய், யாரு குழந்தை வச்சுட்டா?
இதை குத்திக்குவான்ட்டுன்னு. வாங்க அப்படியே வாங்க. இன்றைக்கி என் தங்கச்சி தான் சமையல். நான் ரெஸ்ட் எடுக்கிறேன் இன்றைக்கி. ஏன்னா எனக்கு போர் அடிக்குது சமையல் செஞ்சு செஞ்சு. அதனால் இங்கே பாருங்கள், என்ன குழம்பு வச்சுருக்கான்னா உருளைக்கிழங்கு காரக்குழம்பு வச்சுருக்கான்.
அது இன்னும் கொதிக்கவே இல்லக்கா.
ஆமாம், இப்போ தான் தாளிச்சு விட்ருக்கா. இங்கே பாருங்கள் எரிஞ்சுனுக்கு. ஏன்னா நைட்டு வந்து சப்பாத்தி செஞ்சோமா, அந்த சப்பாத்திலாம் அப்படியே அப்படியே இருக்குது. ஆ ஆ சரி. இங்கே பாருங்கள், கிருஷ்ணா வந்து புல்லாங்குழல் ஊதி காமிக்கிறான். எல்லாம் கேளுங்க. நல்லா இருக்குமா?
உன் பேர் என்னன்னு கேளுங்க.
உன் பேர் என்ன? ஒரு சரி, உன் பேர் சொல்லுமா, லைட் போடுமா. கிருஷ்ணா உன் பேர் சொல்கிறா தங்கம். ஆ கண்ணாவா? பார்த்தீங்களா, அவனுக்கு அவனே பேர் வச்சுக்கினான். அவன் பேர் கண்ணனா, அவன் பேர் கிருஷ்ணா. கிருஷ்ணகாந்த்ன்றது அவன் கண்ணான்னு வச்சுக்கினான். இங்கே பாருங்க நிஷா, நீ என்ன பண்ணுற? இங்கே பாருங்க, இந்த குட்டி பையனை தூக்கி வச்சு மூஞ்சி காமிக்க மாட்டான்லாம். இங்கே பாருங்க, ஓவரா சீன் போடுறான். என்னன்னு கேளுங்க. என்ன நிஷா,
காலங்கத்தால ஆரம்பிச்சிட்டோம்.
காலங்கட்டால் ஆரம்பிச்சிட்டோம் நாங்கள். இங்கே பாருங்கள், இன்றைக்கி வீடு அலங்கோலமாக இருக்குது. அங்கே பாருங்கள், பொம்மை நேற்று வாங்கினாங்க குழந்தைக்காகோசம். என் சைஸுக்கு இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த பொம்மை.
அம்மா
ம் இங்கே பாருங்க, நிற்க வைம்மா, பிடிச்சிக்கோ, பக்கத்துலேயே பிடிச்சிக்கோ. ஆ ஆ வர வரேன். இங்கே பாருங்க, அவனை விட ஹைட்டாக இருக்குது அந்த பொம்மை.
கீர்த்திமா குழந்தைய பாக்கட்டுமா?
பாருங்க, இதை வச்சு நாங்கள் விளையாடணும்மா.
வாங்க
கஸ்தூரியோட வேலை இதெல்லாம். ஆ
என் சைஸ் பார்த்தா என்னோட கொஞ்சம் கம்மியா இருக்கும்.
குடிங்க குடி.
வைய. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பெச்சு பெச்சு பொம்மையா.
பாப்பா தானே?
இங்கே வாங்க. கஸ்தூரி மீண்டும் நம்ம ஊருக்கு வந்து விட்டாள். ஏன்னா அங்கே செட் ஆகலை அவங்களுக்கு. அங்கே கிராமன்றதுனால அவங்களுக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் வசதி இல்லைன்னு சொல்லிட்டு மறுபடியும் இங்கேயே வந்துட்டாங்க. வாங்க, கஸ்தூரி என்ன பண்ணுறேன்னா, புதுசாக பாத்ரூம் கட்டியிருக்கேன், எல்லாருக்கும் தெரியும். அதில் டைல்ஸ் போட்டு வந்து மேஸ்திரிங்க வந்து அந்த பவுட்ரு பூசாமே போயிட்டாங்க. அது வந்து இவங்க தான் பூசின்னு இருக்காங்க. இங்கே பாருங்க, என்ன பண்ணுற கஸ்தூரி?
என்னப்பா கை காமி இன்னொரு வாட்டி சரியாக கவர் ஆகலை. அது என்னது அது? இங்கே பாருங்க, ஒன்றுமே தெரில. ரொம்ப வெயில் கேர் அடிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரே நிமிஷம். இங்கே பாருங்க, இப்போ எல்லாருக்கும் ஒரு வழியாக தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, அந்த ஜைன்லலாம் வந்து பவுட்ரு போடுவாங்கல்ல, அது போடாமல் விட்டு போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். மேஸ்திரிங்க வேலை செய்கிற வரைக்கும் தான் அவங்கள நம்ம வேலை வாங்க முடியும். அதுக்கப்புறம்லாம் நம்மள என்னென்னு கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. ஃபோன் பண்ணி கூப்பிட்டாலும் வரமாட்டேங்கிறாங்க. அதனால சரி வேறு வழி இல்லாமல் இப்போ இதை நாங்களே செய்ய போட்டுன்னு இருக்கோம். யாரெல்லாம் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி வேலை ஆச்சுன்னு சொல்லிட்டு நீங்களும் ஒரு கமாண்டை போட்டுருங்க. ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மேஸ்திரிங்கிட்ட நாங்கள் பட்ட கஷ்டம் எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். தெரியாமல் வந்து எங்களுக்குன்னே வந்து ஆள் அமைஞ்சிட்டாங்க. பாருங்கள், நம்மளே ஒரு ஒரு ரூபாயாக குருவி சேர்க்குற மாதிரி சேர்த்து ஒரு ஒரு இன்வெஸ்ட்டும் பண்ணுறோம். ஆனால் அதுக்கு நம்ம ஆளுங்க கரெக்டாக செட் ஆகலைன்னா நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப லாஸுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணுறது? இங்கே பாருங்கள், கஸ்தூரியா வேலையை செஞ்சுன்னு இருக்கா. என்னம்மா நீ வா, நீ வந்துடுவா, நீ போகக்கூடாது, வந்துடுவா, நம்ம போயிடலாம் வா ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரு வேலை செய்யல, எழுந்து தூங்கி எழுந்துல இருந்து.
ஆமாம், தூங்கி ஏஞ்சிலேருந்து இன்னும் ஒரு வேலையும் செய்யலைங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ரெஸ்ட்டில் தான்.
நீதான்
நான் தான் சொல்கிறேன், நான் மட்டும் தான் என்னைய உன்னையா சொல்கிறேன். நான் தான். எனக்கு என்னன்னு தெரியல, காலையிலேயே நான் வந்து தூங்கி ஏஞ்சி வந்து அமைதியாக இந்த இடத்துல வந்து உக்காந்துட்டேன். ஆ
போய் டெய்லி
ஐயோ ஆ சரிடி. இங்கே பாருங்க, அந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. இப்போ இந்த பின்னாடி நாங்கள் ரெடி பண்ணதில் எனக்கு அங்கே வந்து காலையில் இப்போ வந்து அங்கே வந்து அமைதியாக உக்காந்துடுறேன் நான் இப்போல்லாம் 2 நாளாக. அப்போ தான் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது. இங்கே பாருங்கள், பாய் போட்டு அழகாக இங்கே உட்காந்து நாங்கள் பாட்டு விளையாடின்னு இருக்கோம். வாங்க இப்போ நிஷா கூட உங்கள் சமையல் இன்றைக்கி ஒரு நாள் இவங்க சமையல் நேற்று யார் செஞ்சது மஞ்சு?
நான் தான் செஞ்சேன், நான் தான் செஞ்சேன்.
ஏன் இங்கே நல்லா பேசு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
போய்
சரி, நேற்று என்ன குழம்பு வச்சிங்க சொல்லுங்க?
வீடியோ எடுக்கிறதுனால போய் சொல்லிருக்கியா?
ஐயோ
கார குழம்பு.
நேற்று நான் அடுப்பு செஞ்சேன். நான் காலையில் ஏஞ்சி இப்போ பாருங்க, இன்னைக்கு ஒரு நாள் சாப்பாடு செஞ்சுட்டு நான் தான் சரிடி தினம் அக்காவுக்கு நீயே செஞ்சு கொடு, ஓகேவா? செஞ்சுருந்தாங்கறியா? சரி, எப்படிலாம் ஓட்டுறாங்கன்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, நம்ம மோனி இதுக்கு மேலே வீடியோவில் கண்டினியூவாக வருவார் சாரு. என்ன மோனி அண்ணடி தங்கம் வரியா? அத்தைக்கிட்ட வரப்போறியா நீ? ரொம்ப ரவுடி ஆகிட்டா இருக்க சாரு. இங்கே இருக்கிற வரையும் அமைதியாக இருந்தா அங்கே போய் முட்டி போடலாம் கற்றுக்குன்னு ரொம்ப அமக்கலம் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நைட்டில் வந்து 1 மணிக்கெலாம் ஏஞ்சி அவன் இஷ்டத்துக்கும் உலாத்துறான். எங்களுக்கு பயமாக இருக்குது, ஃபோனுங்களை கீழே வைக்க எடுத்து எங்கன்னா தண்ணியில் போட்டுருவானான்னு பயமாக இருக்குது. அப்படியே வாங்க, எங்கள் வீடு இப்போ என்ன அமக்கலத்தில் இருக்குன்னு பாருங்க. ஏன்னா மேஸ்திரி வேலை நடந்துச்சுங்களா ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டுக்காரது கட்டிங் மிஷின் எல்லாம் ஏ அமைதியாக இருமா.
ஏய் கிருஷ்ணா அமைதியா. இங்கே பாருங்கள், சம்தி கட்டிங் மிஷின் எல்லாமே இங்கே தான் இருக்குது. பழுப்புங்க எல்லாமே இங்கே பாருங்கள், மோட்ரு எல்லாமே இருக்குது. எல்லாமே இப்போ எடுத்துன்னு போய் நம்ம மேலே செட் பண்ணோம். ஏன்னா மேலே வந்து அவங்க பொருளெலாம் வைக்கிறதுக்குன்னே மேலே ஒரு ட்ரா இருக்குது. அதில் எப்பவுமே எல்லாத்தையும் அடுக்கிட்டு இதெல்லாம் நம்ம எத்தரை கட்டி பெருக்கிட்டு அதுக்கப்புறம் நான் வீடு எப்படி இருக்குன்னு நான் காமிக்கிறேன். ஆமாம், அப்போ தான் இங்கே பாருங்கள் எப்படி சண்டை போடுறாங்க பாருங்கள் இவங்க. ஏய் கிருஷ்ணா வேணாம்மா வேணாம்மா, இவங்க ரெண்டு பேரும் செட் ஆகாது. பொம்மை வேணுமா? இப்போ பாருங்கள், இது வந்து பெட் ஆக்கினாங்க இவங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வேலை செய்கிறாங்களா, எப்படி வேலை செய்கிறாங்க நீங்களும் பாருங்கள். எங்கே உக்காந்து என்ன சாப்பிட்னு இருக்காங்கன்னு பாருங்கள். இங்கே
கவலைப்படாத, வீடு நல்லா நீட்டு சொல்ல போறா.
குழம்பு இங்கே கொதிச்சுன்னுக்குது, அதை மூடி போட்டு முன்னமா இல்லையா?
முடிஞ்சாச்சுன்னா
இங்கே பாருங்க, பசி எடுத்துக்கிச்சான் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றாங்களாம். என்னம்மா பண்ணுற நிஷா?
மாட்டிக்கணும்.
மாட்டிக்கினீங்களா? பல்லு விளக்குனே இல்லையா? பழகிட்டாங்களாம். நீடி
நான் நேற்றே வரைக்கும்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பல்லு விளக்காம சப்பாத்தி சாப்பிட்றாவா?
நான் நேற்று வரைக்கும்.
பாருங்க பாருங்க, வீடியோ எடுக்கிறது ஓடுறா ஒருத்தி.
குழந்தை வலிக்கு.
ஐயோ அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடெலாம் நம்ம க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. இன்னும் நாங்கள் யாரும் சாப்பிடல, டிஃபன்லாம் முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் தான் சாப்பிட்ணும். யார் யாருக்கெல்லாம் எங்கள் வீடியோ பிடிச்சிருக்கோ லைக் பண்ணுறங்க, அப்படியே ஷேர் பண்ணுறங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே கிருஷ்ணாவை பிடிச்சிங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் கிருஷ்ணா வீடியோ தினம் உங்களுக்கு வரும். இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கா வந்து இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். பாய்ங்க ஃப்ரெண்ட்ஸ்.